கர்த்தரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தினால் இம்மானுவேல் விசுவாச ஊழியங்கள் வழங்கும் வாரம் ஒரு வசனம் என்ற தலைப்பில் இந்த 250ஆம் நிகழ்ச்சியிலும் உங்களை சந்திப்பதில் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறோம். இயேசு கிறிஸ்துவின் பிரதான கட்டளைகளில் சுவிசேஷம் அறிவிப்பதும் ஒன்றாகும். எனவே நாம் அனைவருக்கும் கர்த்தரை பற்றி சொல்லுவோம், அவரின் ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்வோம். இந்த நிகழ்ச்சியை உங்க நண்பர்களுக்கும் உறவினர்களுக்கும் அறிமுகப்படுத்துங்கள். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.
அனைவருக்கும் வணக்கம். இந்த வார வசனம் தானியேல் 12:3. அநேகரை நீதிக்கு உட்படுத்துகிறவர்கள் நட்சத்திரங்கள் போல சதா காலங்களிலும் பிரகாசிப்பார்கள். Those who are wise shall shine like the brightness of the sky above. Daniel chapter 12 verse 3. Thank you.
அள்ள அள்ள குறையாத அன்பு, ருசிக்க ருசிக்க தெவிட்டாத அன்பு, சொல்ல சொல்ல முடியாத அன்பு, என் இயேசுவின் இணையில்லாத அன்பு, என் இயேசுவின் இணையில்லாத அன்பு. பெயரை சொல்லி அழைத்த அன்பு, என்னை உயர்த்தி வைத்த உன்னத அன்பு. பெயரை சொல்லி அழைத்த அன்பு, என்னை உயர்த்தி வைத்த உன்னத அன்பு, என்னை கவர்ந்து கொண்ட இயேசுவின் அன்பு, என்னை கவர்ந்து கொண்ட இயேசுவின் அன்பு. அள்ள அள்ள குறையாத அன்பு, ருசிக்க ருசிக்க தெவிட்டாத அன்பு, சொல்ல சொல்ல முடியாத அன்பு, என் இயேசுவின் இணையில்லாத அன்பு.
அன்பு என்னை அதிசயமாய் நடத்தி வந்த அன்பு, என்னையும் அபிஷேகித்த அன்பு, என்னை அதிசயமாய் நடத்தி வந்த அன்பு, என்னை கவர்ந்து இயேசுவின் அன்பு, என்னை நடத்தி வந்த இயேசுவின் அன்பு, அள்ள அள்ள குறையாத அன்பு, ருசிக்க ருசிக்க திகட்டாத அன்பு, சொல்ல சொல்ல முடியாத அன்பு, என் இயேசுவின் இணையில்லாத அன்பு. என்னையும் நினைத்த அன்பு, என்னை கைவிடாமல் நடத்திய அன்பு, என்னையும் நினைத்த அன்பு, என்னை கைவிடாமல் நடத்திய அன்பு, என்னை கவர்ந்து கொண்ட இயேசுவின் அன்பு, என்னை கவர்ந்து கொண்ட இயேசுவின் அன்பு, அள்ள அள்ள குறையாத அன்பு, ருசிக்க ருசிக்க திகட்டாத அன்பு, சொல்ல சொல்ல முடியாத அன்பு, என் இயேசுவின் இணையில்லாத அன்பு. ஊழியத்தை கொடுத்த அன்பு, என்னை ஊழியனாய் மாற்றிய அன்பு, ஊழியத்தை கொடுத்த அன்பு, என்னை ஊழியனாய் மாற்றின அன்பு, என்னை கவர்ந்து கொண்ட இயேசுவின் அன்பு, என்னை கவர்ந்து கொண்ட இயேசுவின் அன்பு, அள்ள அள்ள குறையாத.
அன்பு, ருசிக்க ருசிக்க தெவிட்டாத அன்பு, சொல்ல சொல்ல முடியாத அன்பு, என் இயேசுவின் இணையில்லாத அன்பு, என் இயேசுவின் இணையில்லாத அன்பு, என் இயேசுவின் இணையில்லாத அன்பு.
கிறிஸ்துவுக்குள் அருமையானவர்களே, ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து நாமத்தினாலே உங்களை நான் வாழ்த்துகிறேன். இம்மானுவேல் விசுவாச ஊழியங்கள் சார்பிலே ஆண்டவருடைய வசனங்களை நாம் தியானித்து வருகிறோம். இந்த 250வது வாரத்திலும் கூட ஆண்டவருடைய கிருபையினாலே தானியேல் 12ஆம் அதிகாரம் 3வது வசனத்தை நாம் தியானிக்க இருக்கிறோம். தானியேல் 12:3. அநேகரை நீதிக்கு உட்படுத்துகிறவர்கள் நட்சத்திரங்கள் போல சதா காலங்களிலும் பிரகாசிப்பார்கள். அநேகரை நீதிக்கு உட்படுத்துகிறவர்கள் நட்சத்திரங்கள் போல சதா காலங்களிலும் பிரகாசிப்பார்கள். நட்சத்திரங்கள் வானத்துல எப்போது இருந்து கொண்டேதான் இருக்கிறது. ஆனா பகல் நேரங்கள்ல சரியா தெரிகிறது கிடையாது. நான் சூரியனுடைய வெளிச்சம் அதிக பிரகாசமாக இருக்கிறதுனால அந்த நட்சத்திரங்களுடைய வெளிச்சம் தெரியாது. ஆனா எப்போதும் நிலையாக அது என்ன செய்து இருந்து கொண்டேதான் இருக்கிறது. அப்படியே ஆண்டவரை பற்றி மற்றவர்களுக்கு சொல்கிறவர்கள், அநேகரை நீதிக்கு உட்படுத்துகிறவர்கள், அநேகரை ஆண்டவருடைய வசனங்கள் மூலமாக நீதிமான்களாக மாற்றுகிறவர்கள் எப்போதும் சதா காலங்களிலும் இப்படி பிரகாசமாக மற்றவர்கள் மத்தியிலே வெளிச்சத்தை தரக்கூடியவர்களாக இருப்பார்கள் என்று சொல்லி வேத வசனம் சொல்கிறது. பாருங்க, இந்த ஊழியம் செய்ய ஆசைப்பட்டவர்கள சீனாவில ஒரு ஊழியக்காரர் இருந்தார், உங்களுக்கெல்லாம் தெரிந்திருக்கும், ஹட்சன் டெய்லர் என்பவர். அவர் வந்து நிறைய பேர்கிட்ட கேட்டாராம், நீங்கெல்லாம் ஊழியம் செய்யணும்னு சொல்லி நினைக்கிறீங்களே, எதனால நீங்க ஊழியம் செய்யணும் அப்படின்னு சொல்லி கேட்கும்போது சிலர் சொன்னாங்களாம், ஆண்டவருக்காக ஏதாவது செய்யணும் அப்படின்னு சொன்னாங்களாம். சிலர் சொன்னாங்களாம், உலகம் முழுவதும் கிறிஸ்தவர்களாக மாற்றிடணும், அதுக்காக தான் நாங்கள் ஊழியம் செய்யறோம்னு சொன்னாங்களாம். சிலர் சொன்னாங்களாம், திருச்சபை வளரணும், அதுக்காக நாங்கள் வேலை செய்யணும்னு சொன்னாங்களாம். சிலர் சொன்னாங்களாம், காணிக்க நிறைய கிடைக்கும், அதனால நிறைய வேலை என்ன செய்யணும், கிறிஸ்தவர்களாக மாற்றணும் அப்படின்னு சொன்னாங்களாம். சிலர் சொன்னாங்களா, நம்முடைய ஆலயங்களெல்லாம் நிரம்பி வழியணும், அதற்காக நாங்கள் ஊழியம் செய்யறோம் அப்படின்னு சொன்னாங்களாம். அருமையான அப்படி இருக்கும் பொழுது ஹட்சன் டெய்லர் சொன்னாங்களா, நீங்க சொல்றது எல்லாமே தப்பு, இதற்காக நம்ம ஊழியம் செய்யவே கூடாது. எதுக்காக ஊழியம் சொன்னா, ஆண்டவர் உலகத்துக்கு வந்தாரு, அவர் நம்முடைய பாவங்களிலிருந்து நம்ம ரட்சிப்பதற்காக, சாபங்களிலிருந்து ரட்சிப்பதற்காக இந்த உலகத்துக்கு வந்தாருன்னு சொல்லி எல்லாருக்கும் சொல்லணும், சகல மனிதருக்கும் அதை எடுத்து சொல்லணும், அதுக்காகத்தான் நம்ம ஊழியம் செய்யணும் அப்படின்னு சொல்லி சொன்னார். அருமையானவர்களே, அப்படி இருக்கும் பொழுது நம்முடைய ஊழியம் இன்றைக்கு எப்படி இருக்கிறது? நம்முடைய ஊழியத்தை நம்ம செய்யணும் அப்படின்னு சொல்லி சொன்னாச்சுன்னா, இன்றைய தினங்கள்ல அநேக ஊழியக்காரங்க நினைக்கிறாங்க, பெரிய பெரிய விலை உயர்ந்த ஆடைகள் எல்லாம் அணியணும், அது மட்டும் இல்லாம சரியான மியூசிக் சிஸ்டம்லாம் வச்சிருக்கணும், அது மாதிரி லைட்டுகள்லாம் போடணும், அந்த சினிமா மேடைகள்ல அந்த மற்ற மேடைகள் எல்லாம் வர மாதிரி அப்படி அணைஞ்சு அணைஞ்சு வெட்டி வெட்டி பிரகாசிக்கிற விளக்குகள் வேணும், அப்படி இருந்தால் தான் ஊழியம் செய்ய முடியும் அப்படின்னு சொல்லி நினைக்கிறாங்க. ஆனா உண்மையான காரியங்கள் அநேக கிறிஸ்தவ மேடைகள் எல்லாம் இப்ப பாருங்க, ரட்சிப்புங்கிற வார்த்தையை நம்மளால கேட்கவே முடியல. பாவிகளை ரட்சிக்க கிறிஸ்து இயேசு உலகத்துக்கு வந்தாரு. அப்படி இருக்கும்போது ரட்சிப்புங்கிற வார்த்தை ஒரு பிரசங்கத்துல வரலன்னு சொன்னா அந்த பிரசங்கத்துல பிரயோஜனமே இல்லை அப்படின்னு தான் சொல்லணும். எந்த பிரசங்கம் பண்ணாலும் சரி ரட்சிப்புங்கிற வார்த்தையை நம்ம கட்டாயம் உபயோகிக்கணும். அது மாதிரி ஆண்டவருடைய வருகைன்னு செய்யணும், கட்டாயமா எல்லாருக்கும் ஞாபகப்படுத்தக்கூடியதாக இருக்கணும். அப்படி இல்லாத பட்சத்துல நம்முடைய ஊழியம் என்பது மிகவும் ஒரு வெத்து வேட்டாக தான் என்ன செய்ய இருக்கும். ஏதோ வந்தோம் போனோம் பேசணும் அப்படிங்கிற மாதிரியே தான் என்ன செய்ய இருக்கும். அப்படிப்பட்ட நிலைமை என்ன செய்யக்கூடாது, இருக்கக்கூடாது. நாம வந்து ஒவ்வொருவரும் எப்படி இருக்கணும், நீதிக்கு உட்படுத்தணும். நீதிக்கு அநீதியாக செயல்படக்கூடிய, அநீதியாக இருக்கக்கூடிய மனித பாவத்திலே அநீதியாக வாழ்ந்து கொண்டிருக்கிற மக்களை நம்ம நீதிக்கு உட்படுத்தலாம். நான் எப்படி இருப்போம்னு சொன்னா நட்சத்திரத்தை போல என்ன செய்வோமா, பிரகாசிக்கிறவர்களாக இருப்போம் அப்படின்னு சொல்கிறது. பாருங்க, நீங்க வந்து உண்மையாகவே ஒரு ஊழியக்காரன்னு சொன்னா உங்களுடைய நேரம், பணம், அது மட்டும் இல்லாம உங்களுடைய திறமை, ஒருவேளை உங்களுக்கு நிறைய தாளந்துகள் இருக்குன்னு சொன்னா அதை எல்லாத்தையும் எந்த நேரத்துலனாலும் ஆண்டவருக்காக பயன்படுத்த தயாராக இருக்கணும். அப்படி இருந்தால் மட்டும்தான் நம்ம உண்மையான ஊழியம் செய்கிறோம்னு சொல்லி அர்த்தம். இந்த காலகட்டங்கள்ல ஊழியங்கிறது எப்படி நடக்கிறதுங்கிற நம்ம பார்க்கும்போது ரொம்ப கஷ்டமாக தான் செய்து இருக்குது. ஒவ்வொருத்தரை பார்த்து ஒருத்தருக்கு மற்றவங்க எப்படியாவது என்ன செய்யணும், நம்முடைய பணம் பெருகணும், நம்முடைய செல்வாக்கு பெருகணும், நம்முடைய பேர் பிரஸ்தாபங்கிறது அதிகமாக வரணும், எல்லாரும் நம்மளை அதிகமாக விரும்பணும், புகழணுங்கிற ஒரு எண்ணத்தின் அடிப்படையில தான் ஊழியம் நடக்கிற மாதிரி என்ன செய்து தெரியுது. ஆனா ஆண்டவர் அதை என்ன செய்யல, விரும்பவே இல்லை. பாருங்க, ஆண்டவர் இருக்கும்பொழுது நான் அங்க போய் எத்தனையோ அற்புதங்கள் செய்தாரு. எந்த இடத்துலயாவது போய் நான் அந்த இடத்துல அந்த குருடனை சுகமாக்கினேன், இந்த இடத்துல போய் குஷ்டரோகி சுகமாக்கினேன்னு சொல்லி அவர் சொல்லவே இல்லை. ஆனா இன்றைய ஊழியக்காரங்க என்ன செய்யறாங்க, எல்லா அதெல்லாம் ஒரு அவங்க சுகமாக்கல, அவங்க வசனம் மூலமாக இயேசுன்ற வார்த்தை சொன்னனால என்ன செய்யறாங்க, சுகமாகறாங்க. ஆனா அவங்களே சுகமாக்குற மாதிரி என்ன செய்யறாங்க, பேசுறாங்க. இதெல்லாம் தப்பான காரியங்கிறத உணர்றதே கிடையாது. அநேகரை நீதிக்கு உட்படுத்துறவர்கள்னு சொன்னா உண்மையாகவே ஆண்டவர் அன்றைக்கு வழி நடத்துறவர்கள் மட்டும்தான் சதா காலங்களில் என்ன செய்வாங்க, பிரகாசிப்பாங்க. பழைய காலங்களில் இருந்தவங்கள்ட்ட மைக்கு கிடையாது, அவங்க சத்தமோடு தான் செய்வாங்க, பேசுவாங்க, அப்படிதான் இருப்போம். பாட்டு படிச்சாலும் சத்தமோடு பாட்டு படிப்பாங்க. எந்த விதமான வசதிகளும் இல்லாத சமயத்துல ஊழியம் செய்தாங்க. சாது சுந்தரசிங் எவ்வளவு எளிமையானவர் பாருங்க. அவரை பற்றி நம்ம இன்னைக்கும் பேசுறோம், பொன்னம்மாள் சன்னியாசினி பற்றி பேசுறோம். அதே மாதிரி நிறைய பேரை நம்மளால சொல்ல முடியும். அவங்களுடைய பெயர்கள்லாம் அவங்களெல்லாம் நட்சத்திரங்களாக இன்னைக்கு என்ன செய்யறாங்க, ஜொலித்து கொண்டே இருக்கிறார்கள். அப்படிப்பட்ட ஒரு ஜொலிக்கக்கூடிய தன்மை உண்மையாகவே ஆண்டவருடைய ரட்சிப்பை பற்றி அறிவிக்கிறதுனால் மட்டும்தான் நமக்கு என்ன செய்ய கிடைக்கும். ஆகையினால ஆண்டவருடைய ரட்சிப்பு, அவருடைய வருகை எல்லாத்தையும் நம்ம என்ன செய்யணும், மற்றவர்களுக்கு சொல்லி நாம் நீதிமான்களாக என்ன செய்வோம், நம்ம மற்றவர்களை நீதிக்கு உட்படுத்துறவர்களாக நம்ம வாழ வேண்டும், மற்றவர்களை வாழ வைக்க வேண்டும். ஆண்டவர் அதுக்கு உதவி செய்வாராக. ஆமென்.
சத்திய வேதம் பக்தரின் கீதம், சுத்தர்கள் போகும் பாதையின் ஜீவன், உத்தம மார்க்கம் காட்டும் சத்திய வேதம்.